Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோங்க. காலையில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் களையாக வளரக்கூடிய கீரைகள் ஒரு 4 பற்றி அதை உங்களுக்கு காமிச்சு இது இருந்தால் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ களை செடியாக வளரக்கூடிய 3 வித செடிகள் இப்போ காமிக்க போகிறேன். கீரை இல்லைங்க, செடிகள். அந்த செடிகள் ரொம்ப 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 மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆனால் கண்டிப்பாக ஆட்டு சாணம் போட்டிங்கன்னா அது வளர்ந்து வந்துருங்க. ஏன் அவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, என் வீட்டில் ஆட்டுச்சாணம் மட்டும்தான் மெயினாக நான் கொடுக்குற ஃபெர்டிலைசர். ஸோ அது போடும்போதெல்லாம் எல்லா தொட்டிலையுமே வளர்ந்துருவாங்க. ஸோ அவங்க யாருன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க, அவங்க 3 பேர் யாருன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, டண்டடங் எவ்வளோ கிடக்குறாங்க பாருங்க காய்கள் எல்லாம். இவங்க என் வீட்டில் களை செடியாக தாங்க வளர்ந்து வந்தாங்க. இங்கே பாருங்களேன், எல்லா தொட்டிலையும் இருப்பாங்க. தினம் தினம் இவங்களை பிச்சு போடுவேன். இந்த மாதிரி தாங்க இதனோட இலைகள் இருக்கும். வளர்ந்து மெச்சூர்டாகி வயதான காலத்தில் இந்த மாதிரி ஆயிடுவாங்க காய்கள் எல்லாம் வந்ததுக்கப்புறம். இவங்க பேர் என்ன அப்படின்னா சொடக்கு தக்காளிங்க. இப்படி சின்ன பிள்ளையிலெல்லாம் சொடக்கு போட்டு இப்படி மண்டையில் அடிச்சு அடிச்சு விளையாண்டுருப்பீங்க. இதனுடைய பழங்களை சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட சுண்டைக்காய் மாதிரி ஊறுகாய் போடலாம், அதில் வந்து புளிக்குழம்பு வைக்கலாம், நிறைய டிஷ்ஷஸ் வந்து அதில் ட்ரை பண்ணலாங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மருத்துவ குணங்கள் எல்லாம் கூட நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, அதோட ரெசிபிஸ் கூட நம்ம சேனலில் இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது கிடச்சிச்சு எங்கேயாவது அதை பார்த்துட்டிங்கன்னா பிடுங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இல்லை உங்கள் மாடி தோட்டத்துலேயே கிடச்சிச்சு அப்படின்னா தனியாக அதுக்கு ஒரு பிளேஸ் கொடுத்து வளர்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பெருசாக இருப்பாங்க, மரம் மாதிரி செம்மையாக வளர்ந்துருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு களைச்செடியாக தாங்க என் வீட்டில் வந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறைய பேர் இவங்க யார் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நான் வேற எதையோ காமிச்சிட்டு இருப்பேன், பப்பாளி இலைகள் மாதிரி இருக்காங்களே, இது என்ன செடி சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. களை செடிங்க, எங்கள் வீட்டு ஆட்டு சாணத்தில் வந்த ஒரு செடி. இதில் ஒன்று நிற்கிதா, இன்னொன்று பாருங்கள், 2 தொட்டி. ஸோ ரெண்டுமே மூலிகைங்கிறதுனால ரெண்டு பக்கமும் அந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கேன். இவங்க பேர் ஆமணக்கு. இவங்க கிட்டத்தட்ட என்னுடைய உயரத்துக்கும் மேலே 6-7 அடியில் வளருவாங்க. ரோட்டு சைடெலாம் பார்த்தீங்கன்னா கொச்ச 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 கொச்சன்னு அவ்வளோ செடிகள் வளர்ந்து ரோடெல்லாம் ரோட்டு ஓரெல்லாம் வளர்ந்து கிடப்பாங்க. அவங்கள தான் இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டாக வளர்த்துட்ருக்கேங்க. இவங்க தன்னால் வளர்ந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 செடி வளர்ந்தாங்க. நான் பிடுங்கி வேற ஒரு இடத்துல நட்டு அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு பாட்டு கொடுத்தேங்க. வச்சு பார்த்தேன், அவங்க அப்படியே பட்டு போயிட்டாங்கங்க. ஸோ அன்னைக்கு நான் தெரிஞ்சுட்டேன், பிடுங்கி வச்சோன்னா இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போயிடுச்சு, சரின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா 2 செடி தன்னால் முளைச்சாங்க. அந்த தொட்டியில் என்னெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையும் பிடுங்கி வேறு தொட்டியில் வச்சுட்டு இவங்களை அதே தொட்டிலே விட்டுட்டேன். சூப்பராகவே வளர்ந்து 2 அடியில் நிற்கிறாங்க. எத்தனை அடி வளர்றாங்க, அதுலேருந்து நம்ம ஆமணக்கு எடுக்கிறோமா, அதுலேருந்து சமைக்கிறோமா அப்படின்னு விரைவில் பார்க்கலாம். அவங்களோட எடைகளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மூலிகை செடி. நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இதனுடைய இலைகளுக்கும் காய்களுக்கும் இருக்குதுங்க. நம்ம தொடர்ந்து இதில் காய்கள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நிறைய இதனுடைய மருத்துவ பயன்கள் பற்றி நான் உங்ககிட்ட பேசதாங்க போகிறேன். அதோட ரெசிபிஸ் கூட உங்களுக்கு நான் போடுறேங்க. ஓகே, அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை செடி. ஒரு தொட்டியில் விடாமல் எல்லா தொட்டிலையும் ஒரு நாலஞ்சு நாலஞ்சு முளைச்சிருவாங்கங்க. நான் ஒன்றை மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருவேன். தொடுறதுக்கே பயமாக இருக்கும் இவங்கள. யாருன்னு பார்க்குறீங்களா? இங்கே பார்த்தீங்களா, நம்ம வீட்டு ரோஸில் தன்னால் வளர்ந்தாங்க. ரொம்ப அழகாக வளருவோம். அப்படியே தரையெல்லாம் படர விட்டு அப்படியே விட்டுட்டேங்க. ஏன்னா இவங்க யார் அப்படின்னா கண்டங்கத்தரி. இப்படி தான் என்னுடைய இலைகள், பூக்கள், இலைகள், காய்கள் எல்லாமே கொடி கிடி எல்லாம் வந்து முட்களாகவே இருக்கும். ரொம்ப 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 மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆஸ்துமா இருந்தது, டிபி இருந்தது அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதை அரெஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைங்க. நிறைய பேர் இதோட சீடு கேட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கேன். இன்னும் ஒரு சில பேருக்கு சீடு இல்லை, இதில் வந்தவுடனே தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சளி பிடிச்சா தூதுவளை பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க. இதை பயன்படுத்தி பாருங்கங்க, உடனே அரெஸ்ட் ஆகும். அந்த அளவுக்கு இலை, காய், செடி நான் அப்படியே கட் பண்ணி போட்டுருவேங்க. அப்படியே புதுசு புதுசாக கட் பண்ணி அப்படியே கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி ரெடி பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு தண்டுலேருந்து எல்லாமே முட்கள் எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆஸ்துமாலாம் இருக்கிறவங்க ரெகுலராக ஒரு 10 நாள் சாப்பிட்டா கம்ப்ளீட்டாக ஆஸ்துமாவே குணமாகும். அதை நாங்கள் வந்து கண்கூடாக ஒருத்தங்களுக்கு கொடுத்து அவங்க சரியானதை கவனிச்சிருக்கோம். இல்லைன்னா வீசிங்னால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த வீசிங்கே அதுக்கப்புறம் வராமல் போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்த கண்டங்கத்திரியும் ஆட்டுச்சாணம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், போட்ட 2வது நாளே முளைச்சி நிற்பாங்க. மற்றவங்களாம் கூட மெதுவாக தான் வருவாங்க. இவங்க மட்டும் போட்ட மறுநாளே எல்லா தொட்டிலையும் குட்டி குட்டியாக முளைச்சிருவாங்க. ஆரம்பத்திலேயே பார்த்து பிடுங்கி போட்டுறணும், ஒரு செடி மட்டும் வச்சுட்டு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பிடுங்கவே முடியாத சூழ்நிலை வரும். அவ்வளோ முட்களாயிடுவாங்க. ஏன் நான் அதுலேருந்து அப்படியே விட்டுட்டேன், ரொம்ப செழிப்பாக வளராங்க. ரெண்டாவது இதோட ஆயில் காலம் கம்மி. காய்கள் வந்து பழங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஃபுல்லாகவே முட்களாகி பட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம அப்படியே கத்திரிக்கோல்லையே பிடிச்சி இப்படி இழுத்தோன்னா வேரோடு வந்துடும், எடுத்து போட்டுடலாங்க. இந்த 3 மூலிகைகளை இன்னைக்கு களைச்செடி அப்படிங்கிற பேரில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப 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 மருத்துவ குணம் வாய்ந்ததுங்கிறதுனால இந்த செடிகளுடைய இலைகள், பூக்கள் எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. Okay, bye friends.